அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த விவசாய தோட்டம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு விவசாயம் நடந்துட்டுருக்கிற ஒரு பூமி. எங்கே இருக்குன்னா தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் வட்டமில் இந்த நிலம் வந்து இருக்குது. செவல் மண் செவல் மண் தோட்டம். இப்போ வந்து ப்ரெசண்ட்டாக விவசாயமும் நடந்துட்டுருக்குது. இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா வாழை, வெண்டைக்காய், செவ்வந்திப்பூ, கொய்யா, மாமரங்கள், அப்புறம் மாட்டு தீவனம் வளர்க்குற இதுவும் வந்துட்டு தட்டைகளும் வந்து போட்டிருக்காங்க. பத்து மாடு வளர்க்குற மாதிரி ஷெட்டும் இருக்குது. இந்த தோப்பை சுற்றியும் வந்துட்டு ஃபென்சிங் போட்டிருக்காங்க. மொத்தமாக ஒன்பதரை ஏக்கர் இருக்குது. போர்வெல், இபி கனெக்ஷன், கிணறு எல்லாமே இருக்குது. விவசாயம் நடந்துட்டுருக்குது. தார் ரோடு முகப்புலேயே வந்துட்டு இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குது. மொத்தமாக ஒன்பதரை ஏக்கர். ஒரு ஏக்கரோட விலை இருபத்தி ஒன்பது லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் வட்டமில் ஒன்பதரை ஏக்கர் வந்து விற்பனைக்கு இருக்குது. Thank you for வாட்சிங்.